அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, கொழுப்பு நிறைந்த உணவுகள் எப்படி இரத்த நாளங்களையும் மூளையையும் பாதிக்கின்றன பற்றி. இது ஒரு மருத்துவ சஞ்சிகையில், மெடிக்கல் ஜேர்னலில் வந்த ஒரு ஆராய்ச்சி கட்டுரையின் தமிழாக்கம். இதை கொஞ்சம் சுருங்கமாக எல்லாருக்கும் புரியுறது மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். கொழுப்பு நிறைந்த உணவுக்கு பிறகு என்ன நடக்குது? கொழுப்பு நிறைந்த உணவுனா என்னன்னா, cheese burger, fried chicken, cream, ice cream, pasta அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும்போது உங்கள் ரத்த ரத்தத்துக்குள்ளே வந்து நிறைய கொழுப்புகள் இருக்கும். அது எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும்னா எட்டு மணி நேரம் இருக்கும். அது ப்ரிடாமினண்ட்டாக வந்து ட்ரைக்ளிசரைட் அப்படின்ற ஒரு கொழுப்பு வகை உங்கள் ரத் ரத்த ஓட்டத்தில் இருக்கும் எட்டு மணி நேரம் சாப்பிட்ட பிறகு. ஏன் இது முக்கியமானதுன்னா வந்து இது வந்து ஒரு மூணு மூணு வகையில் வந்து உங்களை வந்து பாதிக்குது. ஒன்று வந்து ரத்த நாளங்களை வந்து விரைப்படை விரைப்படையது ஸ்டிஃப் ஆக்கிடுது. ரெண்டாவது வந்து என்னன்னா, நிறைய கொழுப்புள்ள சத்துக்கள் சாப்பிடும்போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆகுது. மூணாவது வந்து ரத்த ஓட்டம், பிளட் ஃப்ளோ, அதுவும் அஃபெக்ட் ஆகுது. நார்மலாக ரத்த நாளங்கள் என்ன ஆகும்னா வந்து ரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்த வந்து விரிவடைந்து சுருங்கும். அதுக்கு வந்து நெகிழ்ச்சி தன்மை இருக்கும் அந்த இரத்த நாளங்களுக்கு. கொழுப்பு நிறைந்த சாப்பாடுக்கு பிறகு அது வந்து சரியாக வேலை பார்க்கறது கிடையாது. இதை கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். இன்னொன்று வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். இந்த கொழுப்பு நிறைந்த சாப்பாடு சாப்பிடும்போது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது ஒரு நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து அது வந்து உருவாகும். அது என்ன பண்ணுதுன்னா வந்து ரத்த ஓட்டத்துக்கு முக்கியமான ஒரு மூலக்கூறு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் நைட்ரிக் ஆக்சைடுன்னு பேர். அதை வந்து சேதப்படுத்துறதுனால வந்து அந்த ரத்த ஓட்டத்தையும் பாதிக்கும், இரத்த நாளங்களோட நெகிழ்ச்சி தன்மையும் பாதிக்கும். மூணாவது வந்து ரத்த ஓட்டத்தையே எப்படி பாதிக்குன்னா வந்து இந்த டை ஆட்டோ சர்க்குலேஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. அப்படின்னா என்னன்னா வந்து பிளட் ப்ரெஷர் மேலேயும் கீழே போனாலும் மூளையில் வந்து ரத்த ஓட்டம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்குது. அந்த மெக்கானிசத்தையும் வந்து கொழுப்பு நிறைந்த சாப்பாடுகள் சாப்பிட்டீங்கன்னா பாதிக்கும். இந்த மூணு வகையில் உங்களுடைய இரத்த நாளங்களும் பாதிக்கப்படும், இரத்த ஓட்டமும் பாதிக்கப்படும். சரி, இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஒன்று வந்து கொழுப்பு நிறைந்த சாப்பிடும்போது இந்த நைட்ரிக் ஆக்சைடு அது நார்மலாக ப்ரொடியூஸ் பண்ணுறது அது வந்து அஃபெக்ட் ஆகுது. அதனால இரத்த நாளங்கள் தளர்வாக இருக்காது, ரத்தம் நல்ல ஓட்டமும் அதனால பாதிக்கப்படும். இன்னொன்று என்னன்னா, அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் டெவலப் ஆகணுங்களா, அது வந்து நைட்ரிக் ஆக்சைடை சேதப்படுத்திடும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு வந்து ரொம்பவும் இரத்த நாளங்களுக்கு இரத்த ஓட்டத்துக்கும் ரொம்ப முக்கியம். இன்னொரு டெஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இதுல இந்த ஆராய்ச்சியில ஃப்ளோ மீடியேட்டட் டயலேஷன் அப்படின்னா என்னன்னா வந்து ரத்த ஓட்டம் வரும்போது ரத்த நாளங்கள் சுருங்கி விரியும்ல, அதை வந்து அவங்க செக் பண்ணியிருக்காங்க. கொழுப்பு நிறைந்த சாப்பாடு சாப்பிட்ட பிறகு யார் யாரில், இளம் வயதினர் இருபது வயசுல இருக்கவங்களுக்கு, இன்னொன்று பெரிய வயதினர் அறுபது வயசுல இருக்க ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து கொழுப்பு நிறைந்த சாப்பாட்டுக்கு பிறகு இந்த ஃப்ளோ மீடியேட்டட் டயலேஷன், இந்த ரத்த ஓட்டம் போகும்போது உள்ள இந்த சுருங்கி விரியும் தன்மை வந்து ரெண்டு பேருக்குமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன பிரச்சனைன்னா வந்து வயசானவங்களுக்கு ஆல்ரெடி உங்க இயற்கையாகவே வந்து நைட்ரிக் ஆக்சைடு கம்மியாக இருக்கும், ரத்த நாளங்கள் தடியமாக இருக்கும். அதனால பாதிப்பு வந்து வயசானவங்களுக்கு அதிகம். அதனால சின்ன வயசு இருக்கவங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து திரும்ப திரும்ப சாப்பிடும் போது அவங்களும் அதே நிலைமைக்கு இல்லைன்னா சீக்கிரமாகவே அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அடுத்த பாயிண்ட் என்னன்னா, ரத்த ஓட்டத்தை எப்படி பாதி பாதிக்கிறது. ரத்த ஓட்டம் இங்கே மூளையில் உள்ள ரத்த ஓட்டத்தை பற்றி பேச போகிறோம். அதுதான் டைனமிக் செரிப்ரல் ஆட்டோ ரெகுலேஷன். அப்படின்னா என்னன்னா, மூளையில் உள்ள ரத்த ஓட்டம் வந்து மற்ற உறுப்புகளில் உள்ள ரத்த ஓட்டத்தை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. என்னன்னா வந்து உங்களுக்கு திடீர்னு பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, பிளட் ப்ரெஷர் கம்மியாக இருந்தாலும் மூளையில் உள்ள ரத்த ஓட்டம் வந்து ஒரு மாதிரி சீராக இருக்கும். அதுக்கு பேர் வந்து அங்கே மூளையில் உள்ள செரிப்ரல் ஆட்டோ ரெகுலேஷன், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கும். ஆனால் கொழுப்பு நிறைந்த சாப்பாடு சாப்பிட்ட பிறகு இந்த ஆராய்ச்சியில் அந்த ஆட்டோ ரெகுலேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது இந்த ஆட்டோ ரெகுலேஷன் சின்னவங்களையும் பெரியவங்களையும் ரெண்டு பேர்லையுமே வந்து அந்த அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு டெஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா பல்சட்டிலிட்டி இண்டெக்ஸ். பல்சட்டிலிட்டின்னா ரத்தம் போடும்போது அந்த அந்த ஆர்ட்ரிஸ் வந்து அப்படி மேலே இங்கேயும் போயிட்டு இருக்கும். அதுக்கு பேர் பல்சட்டிலிட்டி இண்டெக்ஸ். சாப்பிட்ட பிறகு இந்த பல்சட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால வந்து அது எவ்வளவு விரைப்பானவைன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அதனால அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அது வந்து கம்மியாக இருக்கு.
அது வந்து சின்னவங்களையும் பாதிக்கப்பட்டிருக்கு, பெரியவங்களையும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பெரியவங்களில் வந்து அதோட விளைவுகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து முன்னமே சொன்னது மாதிரி ஒன்று வந்து நைட்ரிக் ஆக்சைடு கிடையாது, இன்னொன்று வந்து அவங்களுக்கு கொழுப்பு சக்திகளை ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்கும். அடுத்து வயதாகிறதுனால ஆற ஸ்டிஃப்னஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு மிகவும் பாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கும். இதனால நீண்ட கால அபாயங்கள் என்ன அப்படின்னா, மூளையை பொறுத்தவரையிலும் பக்கவாதம், அப்புறம் வந்து டிமென்ஷியா. டிமென்ஷியானா வந்து நிறைவா நினைவாற்றல் இல்லாமல் போகிறது. இன்னொன்று வந்து அறிவாற்றல் சரிவு சரிவு அது காக்னிட்டிவ் டிஸ்ஃபங்க்ஷன் இல்லை காக்னிட்டிவ் டிலே அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து ஷார்ப்பாக இருக்கிறது, அந்த ஷார்ப்னஸும் போயிடும் சீக்கிரமாகவே. ஏன் அப்படி போகுதுன்னா வந்து இந்த கொழுப்புள்ள கொழுப்பு நிறைந்த உணவுகள் வந்து இரத்த நாளங்களை ரொம்ப சேதப்படுத்துது, இரத்த ஓட்டத்தையும் பாதிக்குது. அப்புறம் வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸும் இரத்த நாளத்தை அஃபெக்ட் பண்ணிடுது. அதனால் பக்கவாதம் வரும், நினைவாற்றல் குறைவு, அப்புறம் வந்து அறிவாற்றல் சரிவு, காக்னிட்டிவ் டிலே. இதயத்தில் என்ன பண்ணுன்னா வந்து இந்த ரத்த நாள சேதம் இருக்கிறதுனால வந்து இங்கே அதுக்கு பேர் ஆத்ரோஸ்க்ளூரோசிஸ்ன்னு பேர். அது என்ன பண்ணுன்னா ரத்த நாளங்கள் அடைபடும். இப்போ ரத்த நாளங்கள் ரத் இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்கள் பாதி அடைபட்டுச்சுன்னா என்ன ஆகும்? மாரடைப்பு வந்துடும். இந்த ரத்த நாளங்கள் அடைபடுறது வந்து கம்மியாக இருந்ததுன்னு வச்சுங்க, உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாகும். அதனால இந்த இரத்த நாளங்கள் பாதிக்கப்படுறதுனால மாரடைப்பு வரும், அப்புறம் வந்து ரத்த அழுத்தமும் அதிகமாகும். ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள், பக்கவாதம் வரும், மாரடைப்பு வரும், கிட்னி ஃபெயிலியர் வரும், சிறுநீரக செயலிழப்பு வரும், பார்வை மங்கல், பார்வை பாதிப்பு, அப்புறம் வந்து நினைவாற்றலின்மை எல்லாமே வரும். எல்லாமே வந்து ஒரே மாதிரி சர்க்கிள், ஒன்றுலேருந்து இன்னொன்று, இன்னொன்னுலேருந்து இன்னொன்று. சரி, இதுலேருந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னா வந்து சிறந்த கொழுப்புகளை தேர்ந்தெடுக்கும். என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், நிறைவுற்ற கொழுப்புகள். அது எதில் இருக்குன்னா வெண்ணெய், ஐஸ்கிரீம், வறுத்த உணவுகள், எது ஃப்ரையாக இருந்தாலும் சாப்பிடாதீங்க. அப்புறம் கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள். எதை சாப்பிடணும்னா வந்து ஒமேகா த்ரீ உள்ள இறைச்சிகளும் இல்லை உணவுப் பொருட்களையும் சாப்பிடலாம். அது எது எதுல இருக்குது? சாமன் அப்படின்ற ஒரு மீன் வகை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அப்புறம் வந்து வால்நட்ஸ் வால்நட்ஸ் அப்புறம் வந்து நான் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் அப்படின்ட்டு அது எதில் இருக்குன்னா ஆலிவ் எண்ணெய், அவகாடோஸ், அதெல்லாம் எனக்கு கிடைச்சதுன்னா வந்து சாப்பிடுங்க. அதெல்லாம் வந்து நல்ல கொழுப்புகள். அப்புறம் வந்து முன்னாடியே சொன்னது மாதிரி கொழுப்பு நிறைந்த சாப்பிட சாப்பாடு சாப்பிடும்போது இந்த ஃப்ரீ ஆக்சிஜன் ரேடிக்கல்ஸ் வந்து ரத்த நாளங்களை சேதப்படுத்துன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? அதை எப்படி பாதுகாக்கிறதுன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சாப்பிடணும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எது எதுல இருக்கும்னா வந்து பழ வகைகள், பெர்ரிஸ் எஸ்பெஷலி, டீஸ், காஃபி, பச்சை கிரீன் டீ, அப்புறம் வந்து கீரைகள், அதுல எல்லாம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும். நாம் ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்போம், காப்பினா காஃபி குடிப்பதனால் உள்ள பயன்கள் என்ன அப்படின்ட்டு. அதை கட்டாயம் கேளுங்க. கேட்ட மட்டும் அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொன்று DASH diet, dietary approaches to sub to stop the hypertension. அது வந்து National Institute of Health, United யூஎஸ்ல உள்ள நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹெல்த் பண்ணது, அதையும் கேளுங்க. அப்புறம் வந்து ஹார்ட் ஹெல்த்தி டயட் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். இதையெல்லாம் கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி இருந்ததுன்னா அதை வந்து குறைக்கலாம். இன்னொன்று வந்து வைட்டமின் சி அண்ட் இ, அது எதெல்லாம் இருக்குன்னா சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்கள்னா வந்து புளிச்ச பழங்கள் தான். பருப்புகள், விதைகள், இதெல்லாம் வந்து இரத்த நாளங்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன. இன்னொன்று வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலேயே நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகும். நைட்ரிக் ஆக்சைடு வந்து இரத்த நாளங்களை வந்து நெகிழ்ச்சித்தன்மையோட வச்சிருக்க உதவும். இன்னொன்று என்ன எப்படி பண்ணணும்னா வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு முப்பது நிமிஷம் வாக் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து கொழுப்புனால வர்ற தீமைகள், சேதங்களை வந்து குறைக்க உதவும். வயசானவங்க வந்து இன்னும் சிறப்பாக நடந்துக்கணும். ஒன்று வந்து உங்களுடைய கொழுப்பு சத்தை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ட்ரைகிளிசரைடு லெவல் என்ன, எல்டிஎல் என்ன, ஹெச்டிஎல் என்ன, அதோட ஹீமோகுளோபின் ஏ ஒன் சி, அது எல்லாமே கனெக்டட். இன்னொன்று வந்து இந்த இரத்த நாளங்களுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் சாப்பாடு, மெடிட்டரேனியன் டயட், இந்த மத்திய தரை கிழக்கு சாப்பாடு வந்து ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து டேஷ் டயட், அது வந்து தனியாக போட்டிருக்கோம், dietary approaches to stop hypertension. அது வந்து நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹெல்த் யூஎஸ்ல வந்து கிரியேட் பண்ணி அது வந்து டுவெண்ட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சிறந்த உணவுக்கான இதையும் மதிப்பையும் பெற்றிருக்கு அமெரிக்காவில். அதையும் வந்து கட்டாயம் கேளுங்க. கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இந்த ஆராய்ச்சியோட சுருக்கம் என்னன்னா வந்து, கொழுப்பு நிறைந்த உணவுகள் உங்களுக்கு வயசு கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து இரத்த நாளங்களை வந்து சேதப்படுத்துகிறது. இன்னொன்று வந்து கொழுப்பு நிறைந்த சாப்பிடும்போது இரத்த ஓட்டத்தையும் ஒழுங்குபடுத்தும் தன்மை மூளையில் நார்மலாக இருக்கும், அதையும் வந்து பாதிக்கிறது. வயசானவங்களுக்கு இன்னும் வந்து ரொம்ப பிரச்சனைகள் அதிகம். ஏன்னா வந்து வயசு அதிகமாகிறதுனால சில நெகிழ்வுத்தன்மை, அப்புறம் வந்து நைட்ரிக் ஆக்சைடு அதெல்லாம் வந்து ஆல்ரெடி கம்மி. இந்த கொழுப்பு சத்து வந்து இன்னும் வந்து அந்த சேதத்தை வந்து அதிகப்படுத்தும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகள் இப்போ வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து சாப்பிடாதீங்க, இல்லைன்னா குறைச்சிருங்க. அப்புறம் வந்து இரத்த நாளங்களை பாதிக்க ஒமே பாதுகாக்க ஒமேகா த்ரீ உள்ள பொருட்கள் முன்னாடி சொன்ன மாதிரி அதை சாப்பிடுங்க. அப்புறம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லைக் பழங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி சாப்பிடுங்க. அப்புறம் ரத்த ஓட்டம் போடுறதுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்புறம் வந்து வயசானவங்க வந்து இன்னும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். கடைசியாக வந்து எப்போவாவது சாப்பிட்றதுனால வந்து உங்களோட உடல் ஆரோக்கியம் சரியாக போகாமல் இருக்காது. அதனால் வந்து டெய்லி சாப்பிட்றது இல்லைன்னா வந்து ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக கொழுப்பு நிறைந்த சாப்பாடு சாப்பிட்றது வந்து தவிர்த்துருங்க. அதனால் வந்து உங்கள் ரத்த நாளங்களையும் நீங்கள் பாதுகாக்கலாம், உங்களுடைய மூளையையும் பாதுகாக்கலாம். பின்னாடி பக்கவாதம், இந்த அப்புறம் வந்து இந்த மறதி வர்றது, அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தடுக்கலாம். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட எய்ம் என்னன்னா வந்து இந்த மருத்துவ செய்திகள் வர்றதை வந்து கொஞ்சம் தமிழ்படுத்தி மக்களுக்கு கொடுக்கணுன்றதான். வந்து ரெஃபரன்சஸும் இதில் தர்றோம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அந்த ரெஃபரன்சஸையும் படித்து பாருங்கள். மற்றபடி மீண்டும் சந்திப்போம் அடுத்த வானொலி அடுத்த காணொலியை.